இயக்குனர் மிஸ்டர் டென்னிஸ் மஞ்சுநாத் இயக்கத்தில் ஓபன் கேட் பிக்சர்ஸ் தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் படம் தூக்குதுரை. இதில் நடிகர் யோகி பாபு, இனியா மற்றும் பலர் நடித்துள்ளனர். தூக்குதுரை படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
இந்த ப்ராஜெக்ட்டுக்கு இந்த அளவுக்கு வந்திருக்குன்னா அது அரவிந்த் தான் ரொம்ப முக்கிய காரணம். அவருக்கு பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து இன்னொன்று சொல்லணும்னா என்னுடைய ஒய்ஃப். ஸோ இந்த ப்ராஜெக்ட்டுக்கு வந்து லாஸ்ட் டூ இயர்ஸாக வந்து ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணியிருக்கேன். ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு சாட்டர்டே சண்டேலாம் கூட வந்து என்னால் ஃபேமிலியோட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. ஸோ அந்த சுச்சுவேஷன்லாம் வந்து என்கிட்ட எந்த ப்ராப்ளமும் க்ரியேட் பண்ணாமல், எனக்கு எந்த டென்ஷனும் கொடுக்காம, என்னுடைய குழந்தைங்க நல்லா பார்த்துக்கிட்டு எனக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ண என்னுடைய ஒய்ஃபுக்கு வந்து ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ டூ தௌசண்ட் லெவனில் இருக்கும்னு நினைக்கிறேன். நானும் அன்பு, அரவிந்த், அப்புறம் மகேஷ், மனோஜ் மனோஜ் மகேஷ் என்னோட சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஒரு டின்னரில் தான் நாங்கள் மீட் பண்ணி பேசிகிட்டு இருந்தோம். இந்த மாதிரி வந்து நீங்கள் ரொம்ப டேலண்டடாக இருக்கீங்க, ஸோ கண்டிப்பாக வந்து ஃப்யூச்சரில் நாங்கள் ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுவோம், கண்டிப்பாக அது உங்களுக்கு கெரியரில் நல்ல ஒரு பிரேக்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி பேசின ஒரு விஷயம் இன்றைக்கி நடந்திருக்கு. நான் அது கனவாகவே போட நினச்சோம், ஆனால் அது வந்து நினைவாயிருக்கு. ஸோ மகேஷும் மனோஜும் சொல்லணும்னா, மகேஷ் உங்களுக்கு தெரியும், விஜய் டிவி ஆர்டிஸ்ட். அவர் முத்தழகு சீரியல், அப்புறம் பாண்டியன் ஸ்டோர், எல்லாரும் பரிச்சயமான ஒரு பர்சன். இந்த படத்தில் யோகி பாபு சார் கூட சேர்ந்த ஒரு லீடாக பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக இந்த படத்தில் வந்து அவரை ஒரு டிஃப்ரெண்ட் டைமென்ஷனில் பார்ப்பீங்க. அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக நடிச்சிருக்காரு. கண்டிப்பாக இந்த படம் வெளியே வந்ததுக்கப்புறம் அவருக்கு ஒரு நல்ல பேர் தேடி கொடுக்கும். அப்புறம் கே எஸ் மனோஜ் இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர். இந்த படத்துக்கு அவ்வளோ நல்ல சாங் வந்து கம்போஸ் பண்ணி கொடுத்தாரு. அதனால தான் எங்களுக்கு இந்த படத்துக்கு ஒரு நல்ல பிராண்டு சோனி மியூசிக் கிடச்சாங்க. ஸோ இந்த பாட்டை அவர் கம்போஸ் பண்ணது எல்லாமே வந்து நல்லா ஹிட்டாக இருக்குது. படத்துலேயும் ரீ ரெக்கார்டிங் வந்து ரொம்ப பிச்சிட்டாரு. இந்த படம் வெளில வரும்போது தான் உங்களுக்கு தெரியும், கண்டிப்பாக அவரை பற்றியும் நல்லா பேசப்படுவாங்க. Thanks Manoj.